அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 11ஆம் வகுப்பில் தேர்வு வந்து 6வது தேர்வுக்குரிய வினாக்களை சில வினாக்களை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கேள்வி வந்து நிறைமணி தந்தவள் என்று குறிப்பிடப்படுபவள் யார் அப்படின்னா தமிழன்னை. அடுத்தது துன்பப்படுபவர் யார்? நாவை காக்காதவர். அடுத்தது நவை என்பதன் பொருள் குற்றம். நான்காவது கேள்வி, வான் பொய்த்தது என்ற சொற்றொடர் உணர்த்தும் மறைமுக பொருள் மழை பெய்யவில்லை. உலக நாட்குறிப்பு இலக்கியத்தின் தந்தை சாமுவேல் பெப்புசு. அடுத்தது 16வது கேள்வி, பூஜை விஜயம் உபயோகம் என்பதன் முறையே தமிழில் வழங்கப்படும் இது சொற்கள் அப்படின்னா வழிபாடு, செய்தி, பயன்பாடு. அடுத்தது ஏழாவது கேள்வி, எல்லா அடிகளும் 4 சீர்களை பெற்று வருவது நிலைமண்டில ஆசிரியப்பா. அடுத்தது எட்டாவது கேள்வி, ஈக்குவாலிட்டி என்பதன் தமிழ்ச்சொல் சமத்துவம். அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, காற்புள்ளி வருமிடங்களை குறிப்பிடுக. இது எப்படி இந்த நான்குமே வந்து சரியான ஆன்சர் தான். அடுத்தது 10வது கேள்வி, மாநகர் இலக்கண குறிப்பு உரிச்சொல் தொடர். ஏன்னா உரிச்சொல் தொடர் வந்து சால, ஒரு, தவிய, தவ, நனி, கூர்க்கலி, மா இதெல்லாம் வந்துச்சுன்னா, கடி இதெல்லாம் வந்துச்சுன்னா அது உரிச்சொல் தொடர். அடுத்தது சரியான கூற்றினை கண்டறிக. சரியான கூற்று வந்து இந்த மூணுமே வந்து சரியான கூற்று சரி. 12வது கேள்வி, உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் என்ற விதிக்கு சான்று என்னன்னா உழுது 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 உழுது, இதுதான் வந்து சரியான சான்று. 13வது கேள்வி, திருநங்கை என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னா நர்த்தகி நடராஜன். அடுத்தது 14வது கேள்வி, எதிர்மறை இடைநிலைகளில் பொருந்தாததை கண்டறிக அப்படின்னா தல். தல் வந்து தொழில் பெயரை குறிக்கும். மற்ற மூணுமே வந்து எதிர்மறை இடைநிலையை வந்து குறிக்கும். அதனால் தல் தான் வந்து பொருந்தாத ஆன்சர். நன்றி, வணக்கம்.